திருவாதிரை விரதம் இருக்கிற முறை என்னங்கிறத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். திருவாதிரை விரதம் இருக்கிற பெண்கள் அதிகாலையில எழுந்து நீராடணும். கண்டிப்பா மஞ்சள் பூசி தலையில எண்ணெய் மற்றும் சீகக்காய் வைத்து தான் நீராடணும். வீட்ல விளக்கேற்றி வழிபட்டதுக்கு அப்புறமா கணவர்கிட்ட ஆசி பெற்று விரதத்தை துவங்கணும். நாள் முழுவதும் உபவாசம் இருக்கணும். முடியாதவங்க பகல் பொழுதுல உணவை தவிர்த்துக்கலாம். மாலையில அதிகபட்சமா இருபத்தி ஒன்று இல்லைன்னா குறைந்தபட்சமா ஏழுன்ற கணக்குல எத்தனை முடியுதோ அத்தனை வகை காய்கறிகளால சமையல் செய்யணும். அதிரசம், வடை போன்றவைகள் செய்து இலை போட்டு சுவாமிக்கு படைக்கணும். பூஜை முடிச்சதுக்கு அப்புறமா யாருக்காவது அன்னதானம் வழங்கினதுக்கு அப்புறமா நாமளும் உணவு சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். வீட்டுல இருக்கிற பெரியவங்க கிட்ட, கணவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். திருவாதிரை விரதம் இருக்கிற பெண்கள் அன்றைய தினத்துல தாலி சரடு மாற்றி புதிய சரடு அணிஞ்சுக்கலாம். தாலி சரடை கணவர்கிட்ட கொடுத்து அவர் கையால கட்டிவிட சொல்லலாம். இல்லைன்னா நீங்களா கூட அணிஞ்சுக்கலாம். திருவாதிரை அன்னைக்கு களி படைக்கிறவங்க காலையிலேயே சுவாமிக்கு படைச்சு வழிபடணும். திருமணமான பெண்கள் மட்டும் இல்லாம கன்னி பெண்களும் இந்த விரதத்தை இருக்கலாம். நல்ல வரன் அமையணுன்றதுக்காக இந்த விரதம் இருக்கலாம். திருவாதிரை விரதம் இருந்தா தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். இதோட ஃபுல் வீடியோ கீழே கேப்ஷன்ல இருக்கு. நேரம் இருந்தா அதையும் பாருங்க. இந்த தகவலை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.